ஹாய் நண்பர்களே, எனக்கு ஒரு சுவையான கேக் வேண்டும்.
அது செய்யப்படும். நான் மிகவும் சுவாரஸ்யமான கேக் செய்வேன்.
ஓ, நீ என்னை விட சிறப்பாக செய்ய முடியும் என்று நினைக்கிறாயா?
ஓ வா, நிறுத்து. பாட்டி எப்படி செய்கிறார் என்று கற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் நமது நட்சத்திர வடிவ மோல்டை வண்ணமயமான சுவையான ஜெல்லியால் நிரப்புகிறோம். இது நீங்கள் பார்த்த மிக அழகான மற்றும் மிக சுவையான நட்சத்திரமாக இருக்கும். ஓ ஆம், சரியானது. அதை பாருங்கள். ஓ ஓ, எப்படி அது குலுங்குகிறது. இப்போது எனக்கு சில கிரீம் தேவை. நான் இதை முயற்சி செய்யலாமா?
அதுவையா? எனக்கு இன்னும் வேண்டும். சரி, நன்றி என நினைக்கிறேன். ஆனால் தயவு செய்து எனக்கு இன்னும் கொடுங்கள்.
ஓ, நீ என்ன செய்கிறாய்?
சரி, அதை கொண்டு நான் சமாளிக்கிறேன். நம்முடைய நட்சத்திரத்தை கிரீம் மற்றும் லாலிபாப் கொண்டு அலங்கரிப்போம். ஓ, என்ன ஒரு அழகான பிரகாசமான கேக். உனக்கு ஒரு லாலிபாப் வேண்டுமா செல்லமே?
நன்றி பாட்டி. வாவ், எனக்கு ஒரு மென்மையான கேக் கிடைத்துள்ளது. இப்போது எனக்கு நிறைய ஸ்பிரிங்கிள்ஸ் தேவை. ஆஃப்க், அவை மிகவும் கனமாக உள்ளன. ஆஃப்க், ஓ இல்ல, எல்லாம் கசிந்துட்டது. சரி, இது சுலபமாக இருக்கலாம். சரி, இந்த கேக்கை இங்கே வைக்கலாம் மற்றும் எல்லா ஸ்பிரிங்கிள்ஸையும் பக்கங்கள்ல வைக்கலாம்.
அற்புதம். ம், இது ருசியாக இருக்கும். எனக்கு நிச்சயமாக தெரியும்.
வாவ், இப்போது எனக்கு ஒரு இதய வடிவ மோல்ட் தேவைப்படும். அதை கேக்கின் மேல் வைத்து இந்த அழகான இனிய சர்பத்தை அதில் நிரப்புங்கள். ஏ
ஓ, ருசி இருக்குது. பக்கங்கள்ல நன்றி கிரீமை சேர்க்கவும். அதுவே அடுக்கு அடுக்காக மற்றும் எல்லாவற்றையும் சமமாக்க மறக்காதீர்கள். இப்படித்தான். இப்போது நம் கேக்கின் மேல் அலங்கரிப்போம். எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஹூம், அற்புதம். இப்போது நானேயா வாத்தை எங்கே வைக்க வேண்டும்? ஓ, எனக்கு ஒரு சிறந்த யோசனை இருக்கிறது. வேறு வகை வாத்தை எடுத்து அவற்றை ஐஸ்கிரீமால் உருவாக்குவோம். ஓ ஆம், இந்த அழகியை பாருங்கள். இதை இங்கே வைக்கலாம் மற்றும் முகத்தை அலங்கரிக்கலாம் சிலவற்றை. இப்போது பக்கங்களில் சில கிரீம் தேவை. ஓ ஆம், இப்போது இது முழுமை.
வாவ், எவ்வளவு அழகான கேக்குகள். ஹூம், எதிலிருந்து தொடங்குவது? ஓ, அது என்ன ரொம்ப அழகா இருக்குது. ம், அது ருசியாகவும் இருக்கும் என்று நினைக்கிறேன். முயற்சிப்போம்.
சரி.
அது உள்ளே வேறு நிறங்களும் கொண்டுள்ளது. ம்ம், இது மிகவும் சுவையாக உள்ளது. ஓ ஆம்,
அழகானது. இப்போது இதை முயற்சிப்போம். ஓ, இது நிறமிகுந்தது. ம்ம், இது ஜெல்லி.
அது உண்மையில் மிகவும் சுவையாக இருக்கிறது. எனக்கு ஜெல்லி ரொம்பவும் பிடிக்கும். ஆனால் இந்த அழகான வாத்துகளோட கூடிய கேக்க பாருங்கள். வாவ், ம்ம், இது ருசியாக இருக்கிறது. வாத்துகளையும் சுவைக்கிறேன்.
வாவ், அது ஐஸ்கிரீம்.
ஒரே கேக்கில் இவ்வளவு சுவையான பொருட்கள். இதுதான் வெற்றியாளர்.
நான் சிறந்தவன், அதில் எனக்கு சந்தேகமில்லை.
நான் ஒரு பீட்சா வேண்டும். தயவு செய்து அதை எனக்காக செய்யுங்கள்.
மிகவும் எளிதாக இருக்கும். ஒரு முட்டையுடன் தொடங்குவோம். அதை ஒரு கிண்ணத்தில் உடைக்கிறோம். மேலும் ஐந்து. அடுத்ததாக கொஞ்சம் மாவு மற்றும் பால் சேர்க்கிறோம். எல்லாவற்றையும் நன்றாக கலக்குகிறோம்.
நாங்கள் மாவை உருவாக்கியுள்ளோம். அதை உருட்டு குச்சியின் உதவியுடன் உருட்டுகிறோம்.
மாவையும் அதை அரைச்சிட்டேன். ரொம்ப சுவையா இருக்கும் என உறுதியாக நினைக்கிறேன். உரங்களை நுணிக்க செய்து பக்கங்களை உருவாக்குகிறேன். ஆஹா, நான் சிவப்பு மிளகாயை கடிக்கப் போகிறேன். வாவ், என் வாயிலிருந்து நெருப்பு பறக்கிறது.
வாவ் பாட்டி.
அப்படியா, முடிந்துட்டது. நான் ஒரு மேதை. இப்போது எனக்கு ஒரு பிளெண்டர் தேவை. எனது சாஸ் செய்ய வெள்ளரிக்காய், புரோக்கோலி மற்றும் லெட்டூஸ் இலைகள் தேவைப்படும். அதை கலக்குகிறேன். ஏதாவது தெரிகிறதா? சாஸ் தயார். இது மிகவும் புது வாசனை வருகிறது. போடுவதற்கு வெங்காயம், மிளகாய், சோளம், செர்ரி தக்காளி, மர துளசி போன்ற காய்கறிகளை பயன்படுத்துகிறேன்.
ஓ சமையல்காரரே, நான் என் மாவை தயாரித்துக் கொண்டிருந்தேன். ஹும் ஹா, ஆம் பாட்டி, இது அற்புதம், எனக்கு தெரியும். நான் அஃபரி சென்டரில் கெட்சப் ஊற்றுகிறேன். மேலும் வாவ், எல்லா பொருட்களையும் பாருங்கள். இந்த பீட்சா அற்புதமாக இருக்கிறது. இப்போது சீஸ் உருகுகிறது.
நல்லாக, எனக்கும் ஒரு விஷயம் இருக்கிறது. நான் ஒரு இனிப்பு பீட்சா செய்ய போகிறேன். ஜெஸ் இதை முன்பு ஒருபோதும் சாப்பிடவில்லை. நான் நூடெல்லா மற்றும் வெள்ளை சாக்லேட் மற்ற இனிப்புகளுடன் பயன்படுத்துகிறேன். ஜெஸ், நீ இதை முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் மிகச் சிறப்பாக செய்துள்ளீர்கள். நான் எங்கு தொடங்க வேண்டும்? மேசையில் பல சுவையான பொருட்கள் உள்ளன. நான் கிளாசிக் பீட்சாவுடன் தொடங்கப் போகிறேன். அதில் பெப்பரோனி உள்ளது மற்றும் சாஸ் கூட உள்ளது. நாம் இதை சேர்ந்து முயற்சி செய்வோம். இது ருசியாக இருக்கிறது. ஓ, இது என்ன அருவருப்பான விஷயம்! ஒலிவ்ஸ், அவை அருவருப்பாக இருக்கின்றன. நீங்கள் ஒரு தவறு செய்துள்ளீர்கள். ஹம், ஒரு காய்கறி பீட்சா வித்தியாசமாக இருக்கிறது. இது அருவருப்பாக இருக்கிறது. நான் உடனே ஏதாவது சாப்பிட வேண்டும். ம், ஓ, இனிப்பு பீட்சா. அது ஒரு அருமையான யோசனை டேவிட்.
உங்கள் பீட்சா பதிப்பு வெற்றி பெறுகிறது. ஆஹா, இதற்காக நான் காத்திருந்தேன். நீங்கள் தான் தோல்வியாளர்கள்.
ஓ, ம்ஹும். என்னை என்ன வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். எனக்காக ஒரு முட்டை சமைக்கவும். யார் சிறப்பாக சமைக்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள்.
ஆமா,
சரி, பரவாயில்ல.
ஆம், சரி, தொடங்கலாம். நான் வடிவத்தை எடுப்பேன். எனக்கு ஒரு சப்பாத்தி தேவைப்படும். இப்போ நமது ஆசில் சாக்லேட்டை நிரப்புவோம். இப்போது அதை ஸ்பேட்லாவால் பரப்பி இப்போது கருப்பு சாக்லேட்டை ஊற்றுவோம். எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது, எவ்வளவு சுவையாக இருக்கிறது. நான் மிகவும் எளிதாகவும் சுவையாகவும் சாக்லேட் முட்டை செய்ய போகிறேன். இதோ இப்போது இதை ஃப்ரீஸ் ஸ்ப்ரேயுடன் கொஞ்சம் உறைய வைப்போம். ஹும்.
ஓ, சுவாரஸ்யமாக இருக்கிறது. மைக்கேல் மிகவும் சுவாரஸ்யமாக சமையல் செய்கிறார். ஓ, என்ன நடக்கிறது?
என் கண்ணாடிகள் குளிரால் மூடப்பட்டுள்ளன. தயவு செய்து எனக்கு உதவுங்கள். ஓப்ஸ், அது சற்றே சிரமமாக இருந்தது. நான் உங்கள் கண்ணாடிகளை துடைக்க வேண்டும். இதோ டைரா. ஓ, நன்றி. எல்லாம் சரியாக இருக்கிறது போல. இப்போது தொடர நேரம். நம்முடைய முட்டையை நிரப்புவோம். எங்களோட முட்டையை மேசையில் வச்சு சுவையான பொருட்கள் உதவியாக வருகின்றன. எல்லாவற்றையும் இந்த பாதியில ஊற்றுவோம். இந்த சுற்றில நீங்க கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். இப்பொழுது சில கலவையான கிராமல்கள், மற்றொரு பாதி முட்டை. ஹம், மற்றவர்கள் என்ன சொல்றாங்கள் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. சரி, எல்லாம் நல்லது.
நான் நல்லா இருக்கேன். இங்கே நமக்கு ஒரு ஸ்பூன் தேவை. இதை இப்படி கொஞ்சம் தேய்க்கணும். இப்ப தொடங்கலாம். நமக்கு ஸ்பூனோட கிரீமை பரப்ப வேணும். ஓ, அருமை.
இப்போ நமது கலைப்பொருளை கனிகளால் அலங்கரிப்போம். எவ்வளவு அழகா இருக்கு. கடைசி கனி இங்கே வச்சு முடிச்சிடலாம். மைக்கேல் என்ன வச்சிருக்காருன்னு பார்ப்போம். ஹும், ஹும், ஹும்.
நான் நன்றாகவே இருக்கிறேன். நாம் தான் நிறுத்த மாட்டோம். நாம் தொடர்கிறோம்.
கொம்பு தேவைப்படும்.
சில மேலும் தங்கத் துளிகள்.
முடிஞ்சது. அட, மிகவும் அழகாக இருக்கிறது. என்ன? ஓ இல்ல, பசங்க கிட்டத்தட்ட ரெடி. மைக்கேல் மற்றும் டைரா ஏற்கனவே கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் முடித்து விட்டார்கள். ஆனால் எனக்கு எதுவும் இல்ல. ஆனால் எனக்கு ஏற்கனவே ஒரு யோசனை வந்துவிட்டது. நான் ஒரு ஆமையின் முட்டையை திருட முயற்சித்தால் என்ன? ஓ, கவனமாக, அமைதியாக பாருங்கள். யாரும் கவனிக்கவில்லை. ஓ, அருமை. இப்போது எனக்கு ஒரு தூரிகை மற்றும் ஓவியம் தேவை. அதுதான் எனக்கு தேவை. அதை நன்கு ஓவியம் செய்ய வேண்டும். சரி, இப்போது கண்கள். ஒரு புன்னகையையும் வரைவோம்.
முடிந்து விட்டது போல தெரிகிறது. டைரா, பாரு, நான் நன்றாக செய்தேன் இல்லையா? எனக்கு அழகான நகைச்சுவையான முட்டை கிடைத்தது.
அருமை செல்லமே. யார் வெற்றி பெறுகிறார்கள் என்று பார்ப்போம். சாப்பிடுங்கள்.
வாவ், எவ்வளவு அழகாகவும் ருசியாகவும் இருக்கிறது. இங்கே நமக்கு ஒரு கேக் குள். ம்ம், சுவையாக இருக்கிறது. இதை பழங்களுடன் சாப்பிட்டு பார்க்கிறேன். ஓ, இது மிகவும் சுவையாக இருக்கிறது. மிகவும் கிரீமி. எனக்கு இது மிகவும் பிடிக்கும். அருமை.
அப்படியென்றால் இப்போது இந்த யூனிகாரன் கலைப்பொருளை முயற்சிப்போம். ஓ, இது உறுதியானது. இது என்னவாக இருக்கலாம் என்று ஆச்சரியமாக இருக்கிறது.
அதை உடைக்கட்டும். குளிர். இது சாக்லேட்டா? மற்றும் அனைத்து இனிப்புகளும் உள்ளே உள்ளன.
கூல். சாக்லேட் ரொம்ப சுவையாக இருக்கிறது. ஓ, ஆம்,
சுவையாக இருக்கிறது.
அப்படியென்றால் கடைசியாக ஒன்று மீதம் இருக்கிறது. பார்ப்போம். இதையும் உடைக்க வேண்டும்.
ஓ, உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம். ஆஃப். ஏய், அது என்ன? பிளாக். இது ஒரு கச்சா முட்டையா? பயங்கரம். கண்டிப்பாக வெற்றியாளர் சமையல்காரர்.
நன்றி. ஹூ, ஆம், நான் வெற்றியாளர். நான் சிறந்தவனாக இருப்பேன் என்று தெரிந்தது. குள். ஹூ.
அது போதுமானது. தயவு செய்து இந்த பொருளை சாப்பிட விரும்பவில்லை. நீங்க ஸ்னிக்கர்ஸ் பார் சாப்பிட விரும்புகிறீர்களா? இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது பார்த்துக் கொள்ளுங்கள். இல்லை, இங்கே என்ன நடக்கிறது? நீங்கள் கேடை ஊட்ட முயலும் போல எனக்கு பட்டது. எனவே நான் அவளை உண்மையான சுவையான உணவால் உபசரித்தேன். காய்கறிகளுடன் இறால். எனக்கு அதை போனும் வேண்டாம். எனக்கு சாப்பாடு திணிக்காதீர்கள். கைகளை விலக்குங்கள். நிறுத்துங்கள். இந்த பிரச்சனையை எவ்வாறு தீர்க்கலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. மல்டிடூ சவாலுக்கு வரவேற்கிறோம். நான் உங்களுக்காக உண்மையில் எளிதான ஒரு பணியை வழங்க உள்ளேன். எனக்கு சில அரை அடை முட்டைகள் தயாரித்துக் கொடுங்கள்.
அது கடினம் அல்ல, எளிமையாகத்தான். நான் ஒரு உண்மையான சுவையான உணவை கற்றுக் கொடுக்கப் போகிறேன். ஹே பாட்டி, தூங்காதீங்க. சவால் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. நாம எல்லைக்கு முட்டை கூட்டு செய்யணும். முட்டை கூட்டு.
நன்றி இளம் பெண்மணி. சரி, தொடங்க நேரமாயிற்று. எனக்கு அந்த எண்ணெய் வேண்டும் மேரி. சரி, அருப்புரிய சாம்பார் செய்ய எண்ணெய் இல்லாமல் முடியாது இல்ல? ஏன் இது ஊறவில்லை? முட்டாள் பாட்ல, எனக்கு அந்த அளவு எண்ணெய் தேவையில்லை. ஓப்ஸ் டேட். இப்ப நீ ஒரு முட்டை எடு, அதை நீ வானலியில உடைக்கிறியே. இது ரொம்ப எளிதானது. ஆமாம், இதைவிட எளிதானது எதுவும் இல்லை. இதோ செல்கிறேன். இன்னும் ஒன்று. சரி, அதில் மிக அருகில் சென்றேன். இவர்கள் உதவியாக இல்லை. நிச்சயமாக நான் இவர்கள் அனைவரையும் வெல்ல முடியும். சமையல் என்பது எனது உரிமை. செய்த முட்டை எவ்வளவு எளிதானது என்பதை அல்லாது நான் இதை சிறிது அதிகமாகவே ஆக்கும். முதலில் நான் மஞ்சள் கருவை வெள்ளையிலிருந்து பிரிக்கிறேன். அப்புறம் வெள்ளையை செருகுகிறேன். உருக்கிய நுரையாக என்றால் சரி. எதற்காக அதையெல்லாம் செய்கிறாள்? எனக்கு தெரியாது. நல்லா வந்திருக்கு. இப்போது மஞ்சளை கலந்து விடலாம். மற்றவை அனைத்தையும் மாறுவேடமிட்டு தவாவில் ஊற்றுங்கள். அவ்வளவு. இது எப்படி ஒரு விசித்திரமான ஸ்கிராம்பிள் முட்டைகள். நீங்களா அவற்றை பிரித்தீர்கள்? ஏனென்றால் இது முட்டை உணவை மிகவும் விலாசமாக ஆக்கும். என்னுடைய தட்டு இப்போது எவ்வளவு விலாசமாக தெரிகிறது பாருங்கள். மிகவும். ஆனால் நான் நினைக்கிறேன் நீங்கள் அவசியமாக செய்ய வேண்டியது உப்பும் மிளகும் தான். அவற்றை சேர்த்தால் முட்டை ஸ்கிராம்பிளும் இன்னும் சுவையாக இருக்கும். ஆ, டெட்! என்ன பிரச்சனை? இது மிகவும் சூடு. அப்படி திஷ்க்கு என்ன காரணம்? என்ன நடக்கிறது? உதவுங்கள். என் சிக்கலான முட்டை என்னை கொல்ல விரும்புகிறேன் என்று நினைக்கிறேன். நீ விஷக்கா அடுப்பை ஓரமாக அணைக்க வேண்டுமாயிருந்தது. நீ அனைத்தையும் கரைத்து விட்டாய். அச்சச்சோ, அதுதான் நடக்கக்கூடாது. சரி, இதுல கொஞ்சம் விப் கிரீம் சேர்த்தால் நல்ல சுவையாக இருக்கலாம். விப் கிரீம் எதுக்குமே நல்லா தான் இருக்கும். சரியா? சரி, நான் தயார். எனக்கு தேவையான அனைத்தும் தயார். வாவ் மேரி, நீ ஏதோ வித்தியாசமானதை செய்தது போல தெரிகிறது. நான் அதை தொட்டு பார்க்கலாமா?
கைப்பிடிக்காதே, இது உண்மையான சிறப்பான உணவு. சரி கேட், இது உன் தேர்வு. நான் எங்கே தொடங்குறது எனக்கு தெரியல. மீது வெள்ளையுடன் உள்ள கருப்பு உருகிய முட்டை என்னது? இதை தூக்குவதற்கு தோன்றவில்லை. ஆனால் இந்த கரிய மையத்தோடு இருக்கும் திடீரென்று சுட்ட முட்டைகள் ருசிகரமாக இருக்கிறது. இதை செய்துவிட வேண்டும். சுவையானது. இதுதான் என்ன கேட்டதற்கு சரியாக இருக்கும். இது என்னவென நான் ஆச்சரியப்படுகிறேன். இது உண்மையில் நிறைய ஆர்வமாக காணப்படுகிறது. இது உண்மையில் சுவையாகவும் உள்ளது. ஆனால் இன்றும் வரை எனக்கு சின்ன சின்ன வித்தியாசமில்லாத சிக்கலான முட்டைகள் தான் மிகவும் பிடிக்கும்.
ஆமா.
பாட்டி, நீ நிச்சயம் வெற்றி பெற்றாயா? உன்னை நேசிக்கிறேன். பாட்டி வெற்றி பெற்றார். பாட்டி அனைவரையும் வென்றார். இந்த
வாவ், தேர்வு செய்ய பல இருக்கின்றன.
நான் சாக்லேட் சுவையுள்ள ஏதாவது விரும்புகிறேன்.
அது செய்யப்படும். ஆஹா, சரி, இங்கே நம்முடைய சாக்லேட்டை எடுத்துக்கொள்வோம். ஆம், மேலும் நமக்கு அதற்கேற்ப நிறைய தேவைப்படும். இதை மென்மையாக இருக்கும் வரை கொஞ்சம் உருசுவோம். சோ ஆம், இது போலவே இதை கொஞ்சம் கலக்குவோம். சரியானது மிஸ், நமக்கு தேவைப்பட்டதுதான். இப்போது சாக்லேட் பேஸ்ட்ரி பையில ஊத்துவோம். ரொம்ப மென்மையானதும் இனிப்பானதும். முதலில் வரைதலையை செய்வோம். சாக்லேட்டை ஸ்டென்சிலின் மேல் நேராக ஊற்றுவோம். அவசரப்படாமல் வட்டத்தின் தரம் மற்றும் அதை செய்வது எவ்வளவு சுவாரஸ்யமாக உள்ளது. முடிந்துவிட்டது. சரி, இதோ போடுகிறோம். உம் பாட்டி, தயவு செய்து எனக்கு உதவ முடியுமா?
மிகவும் சரி, இதோ.
அது தயாராகிவிட்டது. ஓ
ஓ ஆமாம், இங்கே என்ன இருக்கிறது? வாருங்கள், உங்க வேலை செய்யுங்கள் பாட்டி.
ஓ சரி, நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ, எனக்கு தெரிகிறது. ஹூஷ். சரி, சாக்லேட்டை எடுத்து இந்த காலனில ஊற்றுவோம். மோல்ட் சரியாக இருக்கும். கொஞ்சம் கூடுதலாக குதிகால் மற்றும் மேல் பகுதியிலும் இது போல ஊற்றி சமமாக பரப்பவும். நாம் முழு அதிகப்படியானதை வெளியேற்ற வேண்டும். இப்போது அதை உறைய வைக்க வேண்டும் மற்றும் எங்கள் செருப்பு தயாராக உள்ளது.
அதை கிரீமுடன் அலங்கரிப்போம். இதோ இப்படி அதுல சில அலங்காரங்களை வைக்கிறோம்.
ஓ ஆம், மிட்டாய்களை மறக்காதீர்கள். கிரீமின் மேல் நேராக. உஹூ, இதை வண்ணமயமாக மாற்றுவோம். என் பேத்தி இதை விரும்புவாள் அப்படின்னு நம்புறேன். மேலே ஒரு செர்ரி வச்சு நான் சார்ஜ்.
ஆமா, இது ஒரு ஜோக். நான் என்ன வைத்திருக்கிறேன் பாருங்கள். இது ஒரு பொன்னான உண்ணக்கூடிய வண்ணம்.
இசிட்டு சிமகசரி சாவியன் சாக்லேட் இனிப்பின் மாந்தெங்காட்டிடம் பூஸ் போகிறேன். ஓ ஆம், மிட்டாயோ மரக்காசுரை. மிஸ்டர் சாவரியன் என்று உங்களுக்கு தெரியுமா? நாசமை வைரங்களாக.
மற்றும் இதோ எங்கள் கிரீடம். ஏன், நீ என்ன செய்கிறாய்?
ஹனி, நீ ஏதாவது யோசித்தாயா? என்ன? காத்திரு, நீ எல்லாவற்றையும் தயார் செய்து விட்டாயா?
ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. ஓ இல்லை, சரி, ஒரு நிமிஷத்தில் சுவையான உணவுகளை எப்படி செய்வது என்று உங்களுக்கு காட்டுகிறேன்.
இந்த லிப்ஸ்டிக்கை நீக்கிவிட்டு ஒவ்வொன்றையும் வெவ்வேறு நிறங்களின் கிட்காட் கொண்டு நிரப்புவோம். முதலில் அவற்றை இந்த சிறிய கிண்ணங்களில் வைக்கிறோம். பின்னர் அவற்றை உருக்க வேண்டும். அதற்கு நான் ஒரு மிளகாய் பயன்படுத்தப் போகிறேன். அதை கொஞ்சம் மென்று விடுகிறேன். அப்பா, நான் தீயில் இருக்கிறேன்.
ஆஹா, எனக்கு தேவைப்பட்டதே.
டஜான், இப்ப இந்த லிப்ஸ்டிக் அச்சை எடுத்துக்குவோம். முதல்ல இப்படி பிங்க் வாட்டுங்க. இப்ப அத உறைய வைக்கிறோம். ஏ ஓ, அத பாருங்க, லிப்ஸ்டிக் சாக்லேட். சிறப்பானது.
ஹே பாட்டி, நிறுத்து.
இங்கே உனக்கு செல்லம். ஆஹா, வாவ், எவ்வளவு சுவையா இருக்குது. இந்த கிரீடத்தை பாருங்க. இது எனக்காகவா?
நான் இதை முயற்சி செய்கிறேன். ஆஹா, மிகவும் இனிப்பு, அருமை. ஓ, சுவையாக இருக்கிறது.
இப்போ இந்த காலனியை முயற்சிப்போம். சிண்ட்ரெல்லா காலனிய போல இருக்கிறது. மிகவும் சிறியது. இது மிகவும் கிரீமி மற்றும் சாக்லேட்டாக உள்ளது. இந்த குதிகால் மற்றும் மேலே உள்ள செர்ரி எனக்கு மிகவும் பிடிக்கும்.
சரியானது. இதென்ன? நான் எந்த லிப்ஸ்டிக்கையும் ஆர்டர் செய்யல. சரி, நான் இதை முயற்சிக்கிறேன். சரி. ஓ,
ம், இது மிகவும் இனிப்பாக இருக்கிறது. இது சாக்லேட்டா? ஓ, ருசியாக இருக்கிறது.
நான் இதை சாப்பிடலாம். மிகவும் நல்லது.
சரி, வெற்றியாளர் என் சகோதரி.
ஆமாம், நான் வெல்வேன் என்று சொன்னேன். இரண்டாவது சுற்றுக்கு தயவு செய்து எனக்கு பாட்டிலில் ஜெல்லி தயாரிக்கவும். இது என்ன? இதை முதன்முறையாக பார்க்கிறேன். ஓ, என் பேத்தி என்ன விரும்புகிறாள் என்று நான் புரிந்து கொண்டேன் என்று நினைக்கிறேன். நாங்கள் அவளின் விருப்பமான ஜெல்லி பீன்ஸ்களை இதய வடிவில் எடுத்து பாட்டிலின் அடியிலிருந்து மேலே வரை அவற்றால் நிரப்ப வேண்டும். இது மிகவும் அழகாக இருக்கும்.
எனிட், உனக்கு ஜாம் தேவைதானே? நிச்சயமாக. நன்றி பாட்டி.
நான் மாம்பழ ஜெல்லி கரடிகளை தேர்வு செய்கிறேன். வாவ், அவை எவ்வளவு சுவையாகவும் பிரகாசமாகவும் உள்ளன.
என் பாட்டிலில் வானவில் நிறங்கள் அனைத்தும் இருக்கும்.
அழகா.
சரி, இங்கே உனக்கு வென்ஸ்டே.
என் தேர்வு தெளிவாக உள்ளது. அது எலும்புகளின் வடிவத்தில் மாம்பழ ஜெல்லி.
மற்றும் நிச்சயமாக தேன்.
இதோ இப்போது தேன் எடுத்துக்குவோம். படி பை தேனது கொடுங்க.
மூத்தவர்களை ஒப்படைக்க வேண்டும். உங்களுக்கு இந்த தேன் தேவையில்லை. இந்த சவாலில் நீங்கள் என்னை வெல்ல முடியும். நான் ஏற்கனவே ஒருமுறை செய்துவிட்டேன். நான் அதை மீண்டும் செய்ய முடியும். நீங்கள் விட்டுவிட விரும்புகிறீர்களா? ஓ, உங்கள் தாடை இல்லை, நன்றி. ஆ பாட்டி தன் ரகசிய ஆயுதத்தில் கவனம் செலுத்தும் போது நான் தேனை எடுத்துக்கொண்டு எலும்புகளின் மீது ஊற்றிக்கொள்கிறேன்.
ஆஹா, என் தேன் எங்கே? நன்றி. ஓ, தேன்! இது குளிர்ச்சியாக இருக்கிறது. என் கரடிகளை அதில் குளிக்க வைக்க வேண்டும்.
வாவ், இது எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது.
ஓ, நான் உண்மையிலே இதை முயற்சிக்க விரும்புகிறேன்.
ஆஹா, இது உண்மையில் அருமையாக இருக்கிறது. எனிட், நன்றி. ஹூ, காத்திருங்கள், இங்கே எதுவும் இல்லை. ஹூ, சரி, பரவாயில்லை. இப்போது பாட்டி இன்னும் கொஞ்சம் கொண்டு வருவார். ஒரு நிமிஷம். ஹலோ ஹலோ தேனீக்கள், உங்களை பார்க்க பாட்டி வந்திருக்கிறார். எனக்கு ஒரு தேன் கூடு கொஞ்சம் கொடுக்க முடியுமா? நன்றி, நீங்கள் மிகவும் நல்லவர்களாக இருக்கிறீர்கள். பரவாயில்ல பெண்களே, எனக்கு தேன் கிடைச்சிட்டது.
ஓ, எவ்வளவு அற்புதம்!
தேனீ கூட்டிலிருந்து புதிய தேன்.
அது என்ன?
அது வேண்டாம், கவனமாக இரு. அவன் என்னை அடிக்க மாட்டான். ஐயோ.
ஓ, நல்லவை. ஹூ, உங்கள் தேனை எடுத்துக்கொண்டு எங்களை விட்டு செல்லுங்கள் தயவு செய்து. ஓ, அவை பறந்து விட்டன. ஓ, நன்றி பாட்டி.
நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் மற்றும் எங்கள் ஜெல்லி பாட்டில்கள் நன்றாக உள்ளன. மீதமுள்ளது மின்ட்ஸ் கொண்டு அதை உறைய வைப்பது மட்டுமே. அப்பொழுது எல்லாம் தயாராகிவிடும்.
அப்படியே.
சேவை செய்யுங்கள் நண்பர்களே.
ஓ, நன்றி எனிட்.
நன்றி.
ஆஹா, ஸ்பர் எங்கே? அனைவரும் தயாரா? அப்படியானால் தொடங்குங்கள். சரி, டாடம். வாவ், அதுதான். என்ன பெரிய பாட்டில்கள்! நன்றி நண்பர்களே. இந்த ஜெல்லியை பிழிய எனக்கு சக்தி இருந்தால் போதும்.
வாவ், ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு. பாட்டி ரொம்ப சுவையாவும் அழகாவும் இருக்கார். இதயங்கள் இருக்கிறது எப்பவும் நல்லா இருக்கும்.
ஆனால் இந்த ஜெல்லி
இது கொஞ்சம் கடுமையா இருக்கு.
ஆம், எலும்புகள் பயமுறுத்துகின்றன. ஆனால் அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன.
எனிட் என்ன செய்தார் என்று பார்ப்போம். வாவ், ரொம்ப குளிர்ச்சியானது.
இது மிகவும் அழகாகவும் மிகவும் சுவையாகவும் இருக்கிறது. எனிட், நீ என் வெற்றியாளர்.
நீங்கள் அதை கேட்டீர்களா? You who, நான் வென்றேன்.